மனித உடலானது 9 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது என்று சாரங்கபாணி ஐயா இந்த ஆசீவகத்தை பற்றி நன்கு தெரிந்தவர். அவர் சொல்லிதான் எனக்கு தெரியும். இந்த 9 மண்டலங்கள் எப்படி நவக்கிரகங்கள் என்று சொல்கிறாரோ அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நவக்கிரகங்களுக்கும் நமது உடலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, சம்பந்தமும் இல்லை. அப்படி என்றால் அந்த 9 மண்டலங்கள் என்ன என்றால், அந்த மண்டலங்கள் உடம்பில்தான் வெவ்வேறு இடங்களில் இருக்கிறது அல்லது முழுவதுமாக இருக்கிறது. நரம்பு மண்டலம் முதலாக எடுத்துக்கொள்ளலாம். நரம்பு மண்டலம் அது மூளையிலிருந்து புறப்பட்டு உள்ளங்கால் வரை அது செல்கிறது, நரம்பு மண்டலம். அதுபோல இரத்த மண்டலம் இதயத்திலிருந்து ஹார்ட் தொடங்கி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பரவி வருகிறது. அது ஒரு மண்டலம். சுவாச மண்டலம். இந்த சுவாச மண்டலம் வெளியில் இருக்கக்கூடிய காற்றை மூக்கின் வழியாக உடலுக்குள், அதாவது நுரையீரலுக்குள் அதை அனுப்பி அதை நாம் வெளியேற்றுகிறோம். ஒரு மூக்கு வழியாக உள்ளே சென்று அடுத்த மூக்கு வழியாக நாம் செய்தால் அது ஒரு மூச்சு பயிற்சியாகும். இது அடுத்தபடியாக ஜீரண மண்டலம். நாம் வாய் வழியாக உணவை உண்கிறோம். அது நம்முடைய இரைப்பையில் பைதானது. அந்த இரைப்பையில் அது அங்கே இருந்து அங்கிருந்து சில அசைவுகளினால் ஜீரணமாகி அது குடல் வழியாக மலக்குடலுக்கு சென்று அங்கிருந்து அது வெளியேற்றப்படுகிறது. அதுபோல இந்த சிறுநீரக மண்டலம் அது உடலின் கீழ்பாகத்தில்தான் இருக்கிறது. வாய் வழியாக நாம் அருந்துகின்ற நீரானது அது நேரடியாக உணவுக்குழல் வழியாக இரண்டு முக்கியமான இடங்களுக்கு சென்று அங்கே சுத்தப்படுத்தி வெளியேற்றுகிறது. அது சிறுநீரக மண்டலம். அங்கே நம்முடைய நுரையீரலும் சிறுநீரகமும் அது உதவி செய்கிறது. அடுத்தபடியாக நமது உற்பத்தி மண்டலம், ஒரு உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய மண்டலம் இந்திரியங்கள் என்று சொல்வார்கள். ஆணானாலும் பெண்ணானாலும் அது எதுக்காக? உற்பத்திக்காக. அது ஒரு உற்பத்தி மண்டலம். அதுக்கு அடுத்தபடியாக சுரப்பிகள். நம் உடலில் பல சுரப்பிகள் இருக்கிறது. அந்த சுரப்பிகள் தான் நமது செரிமானத்திற்கு உதவுகிறது. இப்படி 9 மண்டலங்கள் நம் உடலில் இருக்கிறது. அந்த 9 மண்டலங்கள் தான் நம்மை உயிருடன் வைக்கிறது, கட்டுப்படுத்துகிறது. மூச்சு பயிற்சியின் மூலம் நம்முடைய சுவாசத்தை அடக்கி தியானம் செய்யலாம். நடைப்பயிற்சியின் மூலம் நம்முடைய இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தலாம். இப்படி ஒவ்வொரு செயலிலுமே இந்த ஒவ்வொரு மண்டலமும் இந்த உடலுக்கு நமக்கு உறுதி தருகிறது, உதவுகிறது. எனவே அந்த உடலை ஒவ்வொரு மண்டலமை அவர் ஒரு பாயிண்டாக சொல்வார்கள். அதை அந்த நம்முடைய வேறு ஒரு பயிற்சி முறை இருக்கிறது. அந்த பயிற்சி முறை மூலமாக அதை நம்மால் கட்டுப்படுத்தலாம். அக்யூபஞ்சர், எங்கெங்கே நம்முடைய நரம்பு முடிச்சுகள் இருக்கிறதோ அந்த முடிச்சில் நாம் ஒரு ஊசியை குத்தினால் அது அவர்களுக்குத்தான் தெரியும். அது கட்டுப்படுத்துகிறது. நம் உடலின் பல பாகங்களை அது கட்டுப்படுத்துகிறது. எனவே பல விஷயங்கள் இருக்கிறது. அந்த ஒரு யோகா குண்டலினி யோகா என்பார்கள். அது நமது வயிற்றின் அடிப்பாகம் இருக்கிறது, இடுப்புக்கு மேலே இருக்கிறது என்பார்கள். அந்த குண்டலினி சக்தியை நாம் மூளைக்கு சென்று அதை வெளியேற்ற முடியும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அது ஒரு பயிற்சி தான். அது மூச்சு பயிற்சியோடு வரும். அது தொண்டையிலிருந்து நமது இடுப்புக்கு கீழே, இந்த இடுப்பு அந்த இடத்தில் இருந்து இந்த ஜீவா மேலே சென்று உச்சந்தலை வரை செல்லும். அப்படி ஒரு பயிற்சி முறை இருக்கிறது. இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளலாம், அதை பயன்படுத்தலாம், நன்மை தீமைகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுவே இந்த பதிவின் நோக்கம். அதாவது இந்த 9 மண்டலங்கள் உடலில் எப்படி இருக்கிறது, எப்படி செயல்படுகிறது, அதை எப்படி நாம் நடத்தி செல்வது, கட்டுப்படுத்துவது போன்ற விஷயங்கள்தான் இந்த பதிவில் இருக்கும். எனவே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.